பார்த்தீங்கன்னாக்கா நைட்டு ஒரு ஒரு மணிக்கிட்ட கோழி குஞ்சு எல்லாம் வந்துடும். அதுக்காக எல்லாமே பார்ட்டிசிபேஷன் பண்ணி புரூலிங், இது வந்து இதுக்கு பேர் புர்லிங்கின்ற சொல்கிறாங்க. இது எல்லாமே தயார் பண்ணி பிரித்து ஒரு ஒரு பேட்சுக்கும் ஆயிரம் ஆயிரம் கோழியாக பிரித்து ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்குது. எல்லாமே தயார் நிலையில் வச்சுட்டு இருக்குது. ஈட்டரும் போட்டு ஈட்டரை வந்து இந்த இடம் ஹீட்டாகவே இருக்கணும் கோழி குஞ்சு விடுறதுனால. அதுக்காக எல்லாம் ஈட்ரு எல்லாமே ஈட்டரெல்லாம் போட்டு ரெடியாக நாங்கள் வச்சுட்ருக்கோம். வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் கோழி குஞ்சு வரத்துக்காக. ஒரு ஒரு மணிக்கிட்ட வந்துடும். அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். வந்த உடனே அடுத்தது எங்கள் இதை இறக்கி இதை அதாவது பிரித்து கரெக்டாக தௌசண்ட் ஒரு இதில் வந்து தௌசண்ட் தௌசண்ட் கோழியை கோழி குஞ்சுங்களாம் பிரித்து இதில் விடுறது தான் எங்களை வேலை. இன்னும் ஒரு டூ த்ரீ ஹவர்ஸுக்குள்ளே வந்துடும். வந்த உடனே இதுதான் வேலை பண்ண போகிறோம் கைஸ். தண்ணி கிண்ணி எல்லாம் தேவையான அளவுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சு கோழி கோழி சா குஞ்சுங்க சாப்பிட்றதுக்கு அளவுக்கும் தண்ணியும் மருந்து எல்லாமே தயாராக இருக்குது. ஒரே காற்று கூத்து காற்று ரவை கூட உள்ளே வராத அளவுக்கு இதை வந்து நம்ம கவர் பண்ணியிருக்கோம் டோட்டலாகவே. இதுக்கு இன்றைக்கி ஃபுல் டே வந்து ஒர்க் பண்ணியிருக்கோம் டோட்டலாகவே இன்றைக்கி.
கரெக்டான நேரம் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ஒன்றரை மணிக்கிட்ட கோழி குஞ்சு நம்ம வண்டி வந்துடுச்சு. வண்டி வந்ததுனால இப்போ வண்டி கோழி குஞ்சுனா நம்ம உள்ள பேட்சுக்குள்ளே உள்ள இறக்க போகிறோம். மொத்தம் ஒரு பண்ணை ரெண்டு பண்ணை இருக்குது. ஃபஸ்ட்டு பண்ணைக்கு ஃபிட் பண்ணிகிட்ருக்கோம். கரெக்டான டைமிங்க்கு அந்த வர வேண்டியது ஒரு ஒன்றரை மணி ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ரெண்டு மணி வரையும் ரெண்டரை மணி வரையும் ஒர்க்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு நைட்டு.
இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ரெண்டு பாக்ஸ் எக்ஸ்ட்ரா இருக்குது. அதில் ரெண்டு பாக்ஸ் எடுத்துரு. அதில் போட்டு ரெண்டு பாக்ஸ்.
கீழே வச்சிடலாம்.
நான் வச்சு ரெண்டு பாக்ஸ் வச்சுட்டு நான் கொட்டிக்கிறேன்.
நான் வச்சிடறேன். ம்.
அங்கே போய் எடுத்துன்னு.
இவ்வளோ நேரம் ஸ்பீடு வேறு போங்க. வேற சொல்லிருந்தாங்க.
இது வந்து கரண்ட் ஹீட்ரு, கரண்ட்டு மூலியமாக இயங்குறது. டைம் கரெக்டாக ரெண்டு மணி ஆகிருக்குது. ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. ஒரு ஒரு பேட்சுக்கான கோழி குஞ்சு இறக்கிறதுக்கான நேரம் ஆஃப் அன் ஹவர் ஆகிடுது. ஆஃப் அன் ஹவர் முடியவும் எல்லாமே இறக்கியாச்சு. இது கரண்ட்டு ஹீட்டரை வந்து ஆன் பண்ணி ஃபுல்லாக வச்சுருக்குது. சரி, அக்கா செகண்ட் பேட்சுக்கு போய் நம்ம பார்க்கலாம். இது அவ்வளோதான், முடிஞ்சுதுங்க வேலை. அதுக்கப்புறம் ட்ரேவெல்லாம் கொடுக்கணும். இது அதில் இருக்கிறதெல்லாம் டோட்டலாக இறக்கிட்டு பின்னாடி ட்ரேவை கொடுத்தா வேலை முடிஞ்சுது.
காலி ட்ரெஸ் பஸ்ஸா?
எங்களுக்கு ஒரு டவுட்டுக்காக காலி காலி ட்ரே எவ்வளோ நாங்களும் எண்ணிட்டோம். காலி ட்ரே எண்ணிட்டா அவ்வளோ முடிஞ்சது. அவ்வளோ நல்லா கோழி குஞ்சு இறக்கிட்டாங்க. காலி ட்ரே ஏற்றிட்டுருக்காங்க. பார்ட் டூ இது. இந்த பார்ட் டூ பேட்ச்லேயும் கோழி குஞ்சு ரெடியாக இறக்கியாச்சு. நீங்கள் அதில் ஒன்று எப்படி கொட்டுறது எல்லாமே தெளிவாக உங்களுக்கு அந்த வீடியோவில் கிளியராக காட்டியிருப்பேன். பா பார்ட் ஒன்னில் நான் உங்களுக்கு கொட்டும் போது காட்டியிருப்பேன். இதில் பேட்ச் இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா மூணாயிரம் கோழி டோட்டலாக மூணாயிரம் மூணாயிரம் ஆறாயிரம் கோழி குஞ்சு நம்ம வளர்த்து இது வந்து எப்படி முறையாக நம்ம பண்ணுறோன்றதை தான் உங்களுக்கு காட்ட போகிறோம். இதெல்லாம் கிளி இதை பற்றின டீட்டெயில் வீடியோ வந்து டெய்லியுமே அப்லோடு பண்ணுறேன். நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எதனா டவுட் இருந்தால் கமெண்டில் பண்ண கமெண்டில் தெரிவிங்க எல்லோரும். Okay guys, thank you.